எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக நான் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படின்றது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எண்ணெய் அரிசி எல்லாமே காலி ஆயிடுச்சு. நான் எப்பயும் பார்த்தீங்கன்னா தமிழ் கடையில் தான் போய் எண்ணெய் வாங்கிட்டு வருவேன், அதில் சூப்பர் மார்க்கெட்டில். ஸோ இன்றைக்கும் அங்கே தான் போயிருந்தேன். அப்படியே கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் வாவ் ஷாப் போயிட்டு. அதில் சூப்பர் மார்க்கெட்ல இருந்தும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். 2 திரம்ஸ் 3 திரம்ஸ் அப்படின்ட்டு சாக்லேட்லாம் போட்டிருந்தாங்க. இந்த புளிப்பு சாக்லேட்டு, மாங்காய் சாக்லேட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ராகி மாவு, அப்பளம். இந்த அப்பளம்லாம் பார்த்தீங்கன்னா குட்டியோண்டு 100 கிராம் தான், 2 திரம்ஸு. 5 லிட்டர் கடலெண்ணெய் நல்லா பல்காக வாங்கிட்டோன்னா எனக்கு ஒரு 2 மாதத்துக்கு வரும். அப்புறம் இந்த கட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா க்யூட்டாக இருந்துச்சு, 1 திரம்ஸ் தான். சும்மா நார்மலாக ஏதாவது கட் பண்ணலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். முருகரோட வேல் வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு கிண்ணம் மாதிரி தேவைப்பட்டுச்சு. அதனால இந்த மாதிரி பஞ்ச பாத்திர கிண்ணம் இருந்துச்சு, ஒன்று 10 திரம்ஸு. ஸோ அது ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன், வேல் அதில் சொருகி வைக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கி மூவி டேட் எங்கள் வீட்டில். பீஸா ஆர்டர் பண்ணிவிட்டு நல்ல ஒரு சீரீஸ் போட்டுட்டு, சமந்தா இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு சீரீஸ் நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்குது. கொஞ்சம் தான் பார்த்துருந்தோம், இன்னும் கொஞ்சம் பெண்டிங் வச்சுருக்கோம். அப்படியே பீஸா சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே சீரீஸை பார்த்துட்டு இருந்தோம். மணி பார்த்திங்கன்னா 12 மணி ஆயிடுச்சு. அடுத்த நாள் பாப்பாவுக்கு ஸ்கூலு, அது ஞாபகமே இல்லை. என் பொண்ணு நாங்கள் பீஸா சாப்பிடும் போதே நாளைக்கு எனக்கு ஸ்கூலுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் பீஸா தான் தரணும் அப்படின்ட்டாங்க. அப்படி இப்படின்னு மூவி பார்த்து முடிக்க பார்த்தீங்கன்னா மணி 1 மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் என் பொண்ணு 1 மணிக்கு தூங்கி காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்திட்டாங்க ஸ்கூலு அப்படின்னு உடனே. நல்ல தங்கமான புள்ள, கரெக்டாக எழுந்திருவாங்க ஸ்கூல் டைமில். வழக்கம் போல் அவங்கள ஆஃபீஸ் அண்ட் இவங்கள ஸ்கூல் அனுப்பி வச்சுட்டு நான் நல்ல ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்திரிச்சேன். ஒரு 2 மணி நேரம் தாங்க தூங்குவேன். அந்த தூக்கமே பார்த்திங்கன்னா எனக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப அமைதியாகவும் பீஸ்ஃபுல்லான தூக்கமாகவும் இருக்கும். அப்புறம் மணி ஒரு 10:30 ஆயிடுச்சு. அதோட போய் பாப்பாவை கூப்பிடுறதுக்காக போயிட்டேன். இப்போ நம்ம UAEல எப்படி கிளைமேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதியானம் 12 மணிக்கு கூட நீங்கள் நிழல்ல நின்னீங்கன்னா உங்களுக்கு சரியான குளிரு குளிரும். இதுவே வெயில் நின்னீங்கன்னா உங்களுக்கு வெயில் அடிக்கும், பட் அந்த வெயில் உரைக்காது. வெயிலுமே உங்களுக்கு குளிர்ற மாதிரியே தான் இருக்கும். பாப்பா வந்தோடனே அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அவங்க தூங்குறதுக்குள்ளே குக் பண்ண தான் உண்டு, இல்லைன்னா நடுவில் நடுவில் அம்மா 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 அம்மான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஃபைனலாக போன வாட்டி வாங்கிட்டு வந்த ரைஸ் பேக் வந்து காலி ஆயிடுச்சுங்க. எப்படா காலி ஆகும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இந்த ரைஸ் ரொம்ப குழ குழ குழன்னு இருந்துச்சு முன்னாடி வாங்கிட்டு வந்த ரைஸு. இப்போ இந்த ஜாய்க்கான்ற ரைஸ் வந்து நல்லா இருக்குது. நான் இட்லியும் போட்டு பார்த்தா அது மாதிரி சாப்பாடும் வடித்து பார்த்தா நல்லா முழுசு முழுசாக இருக்குது, குழ குழன்னு இல்லை. இனிமேல் இந்த பிராண்டு தான் வாங்கலான்னு இருக்கேன். ஆல்ரெடி ஏடிகேன்னு ஒரு பிராண்ட் வாங்குவேன், அப்படி இல்லைன்னா லக்கி வாங்குவேன். இது ரெண்டும் கிடைக்கலனா வேறு ஏதாவது மாற்றி வாங்குவேன். இந்த வாட்டியும் அது கிடைக்கல, நான் இந்த சைக்காவை வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்குது. இட்லி எல்லாமே நல்லா புசு புசுன்னு வந்துருந்து. இன்னைக்கு லஞ்ச் பார்த்தீங்கன்னா சிக்கன் தொக்கு பண்ணிட்டு ஒயிட் ரைஸ் வச்சுருந்தேன். ரகு வந்து ஒரு வாட்டி இறால் தொக்கு பண்ணி கொடுத்துருந்தேன், அதே மாதிரி சிக்கன் தொக்கு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரின்ட்டு அவருக்காக இன்னைக்கு சிக்கன் தொக்கு பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்துருந்தது. என்னோட கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த சிமினி வைக்கலையா, ஸோ அதனால சமைக்கிற இந்த எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் படிஞ்சிருது.
நார்மலாக எக்ஸாஸ்டர் ஃபேன் மட்டும் தான் வச்சுருக்காங்க. அது இந்த புகையை மட்டும்தான் அப்சர்வ் பண்ணும், இந்த ஆயிலெல்லாம் அப்சர்வ் பண்ணாது. அதனால் அடிக்கடி தொடச்சிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. நிறைய திங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஆயிலியாகவே இருக்கும். கடுப்பாக தான் இருக்குது. அடுத்த வருஷம் தான் வீடு மாறலாம் அப்படின்னு இருக்கும். ஆனால் என்னங்க, போய் ஒரு வீடு இங்கே பார்த்தோம். அந்த வீடே பார்த்திங்கன்னா குட்டி, இப்போ இருக்க வீடு சைஸ் தான் இருக்குது. 25,000 தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இயர் ஊருக்கு போயிட்டு வந்து தான் நிறைய வீடெல்லாம் தேடி ஒரு நல்ல வீடாக போகலாம் அப்படின்னு இருக்கும். இப்போலாம் அப்படியே நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போதே நம்ம காந்தி குட்டிக்கும் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தது. இவருக்கு குக்கும்பர் கட் பண்ணி இன்னைக்கு கொடுத்துருந்தேன். யாருமே இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு கத்துறாங்க நல்லா. யாராவது இருந்தாங்கன்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே காந்தி கூட பேச்சு கொடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா பேசிகிட்டே இருந்தால் தான் இந்த காந்தி வந்து பேசுவார். இப்போல்லாம் சூப்பர் மார்க்கெட் போனால் இவருக்குன்னு தனியாக கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்குற மாதிரி இருக்குது. ஃபேமிலிக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நல்ல மாற்றம் தெரியுது. சமையல்லாம் ஃபுல்லாக பண்ணியாச்சு. காந்தி கூடயும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு செடிக்கெலாம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் விட்டுட்டு ஆராத்யா நல்லா தூக்கத்துக்கு போயாச்சு. அவங்க அப்பா வர்றதுக்கும் ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் நான் இவங்க ரெண்டு பேருக்கும் வெயிட் பண்ணல. எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சா, நான் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு வீட்டை கொஞ்சம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருந்தேன். நம்ம ஆராத்யா பார்த்தீங்கன்னா நான் கிச்சனில் அவ்வளோ வேலை பார்ப்பேன், அவ்வளோ சவுண்டு போடுவேன், எழுந்திருக்கவே மாட்டாங்க. அது மாதிரி வீட்லேயும் க்ளீன் பண்ணுவேன், அப்பையும் எழுந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அப்பா வீட்டில் ஆஃபீஸ்லேருந்து வந்து ஒரு சவுண்டு தான் போடுவாங்க, பிள்ளை என்ன பண்ணுறான்ட்டு. உடனே தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சு உக்காந்துருவாங்க. என்னதான் அப்பா மக பாசமோ தெரியலப்பா. அதோட அப்பாவும் மகளும் சேர்ந்து தான் வந்து சாப்பிட்ருந்தாங்க. ஒரு 4:30 மணியா போல தான் சாப்பிட்ருந்தாங்க. இந்த நல்லா காரசாரமாக சாப்பிட்டுட்டு அது கூட டீ குடிச்சோன்னா ஒரு தனி டேஸ்ட் இருக்கும் பாருங்க. அவங்க சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வாராகி அம்மனுக்கு மாதுளம்பழம் ரொம்ப பிடிக்கும். நான் எதர்ச்சியாக அவங்களுக்கு படைக்கணும்னு வாங்கலை, ஆனால் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு என் கண்ணில் பட்டுருச்சா, நம்ம மாதுளம்பழம் வாங்கிட்டு வந்தோம் அவங்களுக்கு வாராகி அம்மனுக்கு வைக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் அவங்களுக்கு ஒரு 8 மணியாக போல் கேட்டிருந்தேன். அவங்களுக்கு இந்த மாதிரி நைட்டில் தான் விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு பார்த்தீங்கன்னா அந்த விளக்கை பார்த்து தான் கும்பிடணும். ஸோ அந்த மாதிரி தான் எப்பயும் புதன்கிழமை புதன்கிழமை பண்ணுறது. வீட்டு வேலை செய்கிறதுல மாவரைக்க போட்டிருந்தேங்க தோசைக்கு, அதை மறந்துட்டேங்க. அப்புறமா கிச்சனை க்ளீன் பண்ணும்போது என்ன ரெண்டு இந்த பாத்திரத்தை மூடி வச்சுருக்கோன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அரிசி உளுந்து வந்து ஊற வச்சது இருக்குது. அப்புறம் மணி 10 இருக்குங்க நைட்டு. ஃபுல்லாக நைட்டு உட்காந்து மாவு அரைச்சிட்டு இருந்தேன். 11 மணிக்கெலாம் அரைச்சிட்டேன். ஏன்னா நான் கொஞ்சமாக தான் அரைச்சிக்குவேன். உளுந்து காலையிலேருந்து ஊறினதுனால பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வந்துருந்தது இந்த வாட்டி மாவு. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான வேலை பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் மாவு அரைக்கிறது. பட் அரைச்சி முடிச்சிடலாம். பட் அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றுறது, பின்ன அந்த அரைச்ச அந்த பவுலெல்லாம் க்ளீன் பண்ணுறது தான் இருக்கிறதுலே கொடுமையான வேலைங்க. எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மாவு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஜிங்க்கும் க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் அரைச்சி முடிச்சுட்டு உடனே அந்த கிரைண்டரை க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். ஜிங்க் நிறையாவும் பாத்திரம் வச்சுருப்பேன், மாவும் ஒரு பக்கம் அரைச்சிட்ருப்பேன். மாவு அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஜிங்கில் உள்ள பாத்திரத்தெல்லாம் கழுவுறதுக்குள்ளேயே நான் பாதி டயர்டாயிடுவேன். அதுக்கப்புறம் இந்த மாவு அரைச்ச பாத்திரத்தை கழுவுறதுக்கு இன்னும் பாதி டயர்டாயிடுவேன். இப்படி தான் என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு டெய்லியும் போயிட்டுருக்கு.
அவ்வளோதாங்க, vlog முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும் இந்த vlog. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.